அதிலும் எங்கே வெறித்தவாறு உட்கார்ந்திருந்தவள் திடுமென எழுந்து அவளது அறைக்குள் சென்று கதவையும் சாத்திக் கொள்ளவே எல்லோரும் மிரண்டு போயினர். பக்கவாட்டிலும் பின்புறமும் சென்று பார்த்தாள். குளியல் அறையில் நீர் விழும் ஓசை கேட்டு எல்லோருக்கும் சிறு ஆறுதல் உண்டாயிற்று. ஆனாலும் அவள் உடை மாற்றி வெளியே வந்த பிறகுதான் நல்லபடியாக மூச்சுவிட முடிந்தது. சிநேகிதியின் கண்களில் சிவப்பைக் கண்டதும் அவளுடைய தோழியர் இருவருமே ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். எதிர்பார்த்ததுதான். இதைப்போல எதுவும் நேர்ந்தால் என்ன செய்வது என்று இருவருமே பேசி வைத்திருந்தனர். அதன்படி ஏதேனும் மாலுக்கு சென்று சுற்றிவிட்டு வரலாம் என்று சுசித்ராவை அழைத்தனர். ஒரு கணம் யோசித்த சுசித்ராவும் சரி என்று கிளம்பிவிட்டாள். வீட்டில் இருக்க இருக்க வேதனைதானே, புழு மாதிரி நெஞ்சு அரிக்கும். இந்த வேதனை எப்பொழுதும் இருக்கத்தான் போகிறது. என்றாலும் அதையே நினைத்து இன்னமும் வலியை அதிகப்படுத்திக் கொள்வதேனும் குறையலாம் இல்லையா? எப்படியும் புதிதாக நாலு மனிதர்கள் முன்னிலையில் இப்படி அழ முடியாதே. அதற்காகவேனும் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியக்கூடும். இப்படி நினைத்துதான் சுசித்ரா தோழியரோடு வெளியே செல்ல கிளம்பியதே. எல்லோரின் தேர்வாகவும் ஸ்பென்சர் அமைந்தது. அங்கே எனக்கு கொஞ்சம் காலா நமக்கும் ஐஸ் சூறாப்பொடியும் வாங்கி வாம்மா. முடிந்தால் கேக் செய்வதற்கு கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்டும் என்று தனம் சொல்ல, எப்போதும் சிநேகிதிகளோடு வெளியே செல்வது போன்ற ஓர் உணர்வு கூட எல்லோருக்கும் மனதில் ஏற்பட்டது. சுசித்ராவுக்குமே. ஸ்பென்சருக்குள் நுழைந்து ஓர் ஐஸை வாங்கிக் கொண்டு சுற்றத் தொடங்கும்போதே, திரும்பி வரும்போது மறக்காமல் அம்மா சொன்னதையெல்லாம் வாங்கிச் செல்ல வேண்டும்பா என்று மற்றவர்களுக்கும் நினைவு சொன்னதும் அவளேதான். நிறைய வின்டேஜ் ஷாப்பிங்தான். அடுக்கடுக்காய் கிறிஸ்டல் மாலைகள், அன்றைய நாகரிகத்தை பறை சாற்றும் உடைகள், பொருத்தமான கைப்பைகள், இடையே கைவினைப் பொருட்கள் என்று பார்த்து அவற்றின் அழகு, தரம் பற்றி விவாதித்தபடி செல்லும் போது மனம் லேசாவது போலவே சுசித்ரா உணர்ந்தாள். இடையே அவர்களைப் போல வந்து சுற்றியவர்களைப் பற்றி கேலியும் கிண்டலுமாக வர்ணனைகள் வேறு. மேல் தளம் வரை சென்று விட்டு இறங்கலாம் என்று எண்ணிய போது எஸ்கலேட்டர் முன்னே கூட்டமாக இருந்தது. அதுதான் முதல் தடவையோ என்னவோ குழந்தையோடு வந்திருந்த ஒரு பெண் தானும் இறங்க பயந்து மற்றவர்களுக்கும் வழிவிடாமல் கெடுத்துக் கொண்டிருந்தாள். நாம் லிப்டில் போகலாம்பா என்று வசுதா மற்ற இருவரையும் இழுத்துச் சென்றாள். எல்லா கூட்டமும் இங்கே வந்து அடைந்து எதையும் நிறுத்தி விடாமல் சீக்கிரம் போய்விடலாம் என்று அவசரமாக லிப்டினுள் சென்று கீழே செல்லும் பட்டனை அழுத்திவிட்டு திரும்பினாள். ஹை அக்கா என்று இளங்குரல்கள் இரண்டு ஆர்வத்தோடு கூவின.
காலின் கீழ் லிப்டின் தளம் நழுவுவது போல உணர்ந்தபடி திரும்பிப் பார்த்தாள். மகிழ்ச்சியோடு பவித்ரா நிர்மலும் அங்கே பார்த்தபடி விபாகரனும் அங்கே நின்றார்கள். முன்னே வந்து சுசித்ராவின் கையைப் பற்றி அக்கா, நீங்களும் எங்களைப் போலவே முதல் தளத்துக்குத்தான் வருகிறீர்களா என்று பவி விசாரித்தாள். பதில் சொல்ல வாய் எழாமல் தொண்டை அடைத்து நின்ற தோழியின் நிலையை உணர்ந்து, இல்லையே, நாங்கள் இரண்டாம் தளத்துக்கு அல்லவா செல்ல வேண்டும் என்று இரண்டாம் எண்ணை அவசரமாக அழுத்தினாள் கீர்த்தனா. அதற்குள் அந்த தளமும் வந்துவிட சிறுமியின் கையிலிருந்து சுசித்ராவை விடுவித்து அவளை இழுத்துக்கொண்டு வெளியேறி விட்டார்கள் மற்ற தோழிகள். அந்த மூவரும் கண் பார்வையில் இருந்து மறைந்த பிறகும் நடக்க முடியாமல் கால் தடுமாறிய சுசித்ராவை பரிதாபத்துடன் பார்த்தார்கள். கொடுமை கொடுமை என்று கோயிலுக்குப் போனால் அங்கே ஒரு கொடுமை தலையை விரித்துக் கொண்டு ஆடிக்கொண்டு இருந்த இருந்ததாம் என்று எங்கள் பாட்டி ஒரு பழமொழி சொல்வார்கள். அதற்கு அர்த்தம் இப்பொழுது தெரிகிறதப்பா என்றாள் வசுதா எரிச்சலுடன். ரொம்ப பொருத்தமான பழமொழி இல்லை? என்ற கீர்த்தனா சுசித்ராவை பார்க்க அவள் ஒப்புதலாக தலையை ஆட்டினாள். ஆமாப்பா பவி தலையை பார்த்தாயா? சரியாக கோதவே இல்லை. சிக்கு எடுக்காமல் சும்மா வாகி விட்டிருப்பார் போல. இப்போது காற்றில் பறந்து சும்மா விரித்து போட்ட மாதிரியே இருக்கிறது என்று வருத்தத்துடன் கூறியபோது அவளது விழிகளில் நீர் அரும்பத் தொடங்கியிருந்தது. ஷ் என்ன சுசி, யாராவது பார்க்க போகிறார்கள், கண்ணை தொடை என்று கீர்த்தனா அடிக்குரலில் விரட்ட பையில் இருந்த ஈர டிஷ்யூவை எடுத்து முகத்தை துடைப்பதைப் போல கண்களையும் சேர்த்து துடைத்தாள் சுசித்ரா. இன்னொரு தரம் அவர்களை சந்திக்க நேர்ந்தால் அங்கே சுசித்ரா அழத் தொடங்கி விடுவாளோ என்ற பயம் இரு சிநேகிதிகளு சிநேகிதிகளுக்கும் வந்தது. அடுத்ததொரு சந்திப்பை தவிர்க்க விரும்பியவர்களுக்கு இந்த மனநிலையில் தோழியை வீட்டுக்கு அழைத்தும் போகவும் மனமில்லை. யோசித்தபோது வசுதாவுக்கு இன்னொரு ஐடியா தோன்றியது. பக்கத்தில்தான் இன்னொரு மஹால் லாக்ஸ் பிரஸ் அக்வென்யூ இருப்பது. அங்கே போய்விட்டால் இந்த குடும்பத்தை மறுபடி சந்திக்க தேவையில்லை. வீட்டுக்கு போய் சுசித்ரா தனியே கிடந்து அழுது கொண்டிருக்கவும் தேவையில்லை. வசுதா தன் யோசனையை சொல்ல கீர்த்தனா பிரமாதம் என்று பாராட்டினாள். இருவரும் சுசித்ராவை பார்க்க சற்று திகைத்துவிட்டு அவசரமாக யோசித்து சரிப்பா என்றாள் அவளும். இந்த இரு தோழிகளில் ஒருத்தி மேல் படிப்பு படிக்கிறாள். வசுதா வேலை பார்க்கிறாள். இந்த விடுமுறை நாளில் கூட இருவருக்கும் வேறு வேலைகள் இருக்கக்கூடும். கீர்த்தனாவுக்கு ஞாயிறுகளில் வகுப்பு நடப்பது உண்டு. இன்று கூட இருக்கலாம். அத்தனையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அவளுக்காக அவளை உற்சாகப்படுத்துவதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களோடு ஒத்துழைக்காமல் அவள் தன்ன தன்னிலையிலே உழல்வதா?
பிடிவாதமாக உற்சாகம் காட்ட அவள் முயற்சிக்கவும் மற்றவர்களின் ஆதரவுமாக இங்கும் நிலைமை ஓரளவு சரியாகத் தொடங்கியது. தனம் சொல்லி அனுப்பிய பொருட்களை வாங்கினார்கள். அதேபோல கீர்த்தனாவும் வசுதாவும் அவரவர் வீடுகளுக்கு வீடுகளுக்கு ஏதேதோ. உணவு நேரம் ஆகிவிடவே ஃபுட் கேன்டீனில் மூன்று தினுசாய் எடுத்துச் சென்று மூவருமாக பகிர்ந்து கொண்டார்கள். முயன்று ஒருவித உற்சாகமே என்றாலும் உதட்டில் முறுவலுடன் குப்பைக் கூடையில் உணவு டப்பா கரண்டி டிஷ்யூ போட்டார்கள். எப்படியோ கை பிசுபிசுப்பாக இருக்கிறது என்று கீர்த்தனா சொல்ல மூவருமாக ரெஸ்ட் ரூம் சென்று கை கழுவ கிளம்பினார்கள். அவர்களைப் போலவே டப்பாக்களை கூடையில் போட வந்த ஒரு பெண் அவர்களை நிறுத்தி பேசினாள். மூன்று பேரும் ஒல்லியாக அழகாக இருக்கிறீர்களே, என்ன சாப்பிட்டீர்கள் என்று விசாரித்தாள். என்னவெல்லாம் என்று கூறியதும் அவளுக்கு ஒரே குழப்பம். நானும் இதே ஐட்டங்களைத்தான் சாப்பிட்டேன். நான் மட்டும் ஏன் இவ்வளவு குண்டாக இருக்கிறேன் என்று வருத்தத்துடன் உரைத்தவாறே ஐஸ்கிரீம் ஸ்டால் பக்கமாக போனாள். அவள் ஆடி அசைத்து செல்வதை வியப்புடன் பார்த்திருந்து விட்டு பாவம்தான் இல்ல? எண்ணெய் குறைவாக அதே சமயம் காய்கறி அதிகமாக என்று அவளும் சரியான உணவுதான் சாப்பிட்டிருக்கிறாள். அப்புறம் ஏன் இப்படி குண்டாக இருக்கிறாள்? பார்க்க பரிதாபமாக இருக்கிறதே என்றாள் வசுதா. டஸ்ட் பன் பக்கம் எட்டிப் பார்த்த சுசித்ராவுக்கு சட்டென சிரிப்பு வந்தது. என்ன என்ன என்று கீர்த்தனா ஆவலாக கேட்டாள். மற்றவர்களும் அப்படியே. சிரிப்பை அடக்கிக் கொண்டு சுசித்ரா விபரம் சொன்னாள். அதில்லப்பா, உங்களைப் போலவே சாப்பிட்டும் குண்டாக இருக்கிறேனே என்று வருத்தப்பட்டாளே, அவள் எப்படி சாப்பிட்டிருக்கிறாள் பார்த்தாயா? நாம் மூவரும் சேர்ந்து உண்டதை அவள் ஒருத்தியாக உள்ளே தள்ளியிருக்கிறாள். குப்பை கூடைக்குள் மூன்று டப்பாக்களை போட்டிருக்கிறாள். இப்போதும் ஐஸ் பக்கம் போயிருக்கிறாள் பார். கிலுங்கி சிரித்துவிட்டு நாமும் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் என்று நினைத்தேனே. இங்கேயும் மூன்று தினுசை வாங்கி நாம் சேர்ந்து உண்டால் அவள் ஒருத்தியாக அத்தனையும் வாங்கி முழுங்கிவிட்டு அதே சாப்பிட்டும் நீங்கள் ஒல்லி நான் குண்டு என்று புலம்புவாளேப்பா என்று கீர்த்தனா கூற மறுபடியும் மூவரும் தென்றலாய் சிரித்தார்கள். கட்டாயமாய் என்றாள் வசுதா தன் பங்குக்கு கஷ்டப்பட்டு நாக்கை அடக்கி. நீங்கள் உண்ட அளவே சாப்பிட்டாலும் நான் மட்டும் எப்படி குண்டாக இருக்கலாம்? நீங்கள் எப்படி ஒல்லியாக இருக்கலாம் என்று சண்டைக்கு வந்தாலும் வரலாம். கட்டாயம் வருவாள் என்றாள் கீர்த்தனா. வசுதாவை தொடர்ந்து எனக்கு என்ன கவலை என்றால் என்று அவள் இழுக்க மற்ற இருவரும் அவளை ஆவலாக நோக்கினார்கள். என்ன கவலை சொல்லுப்பா என்று கேட்டனர். அதான்பா, வாய் சண்டை என்றால் சமாளிக்கலாம். மற்ற வகை என்றால் அவள் மற்ற வகை என்றால் அவள் இருக்கிற தடிக்கு நாம் சட்னியாகி விடமாட்டோமா என்ற கீர்த்தனா கவலை முகபாவத்தை கைவிட்டு மற்றவர்களோடு சேர்ந்து நகைக்கலானாள். வாய்விட்டு சிரித்தது எவ்வளவோ ஆறுதலாகிவிட மூவருமாக கையை கழுவச் சென்றார்கள்.
செல்லும் போதே, ச்சே பாவம்பா, அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனையோ? சும்மாவே குண்டாக இருப்பது பற்றி வருத்தப்படுகிறவளை பார்த்து சிரித்தோம் என்று சுசித்ராவுக்கு கொஞ்சம் உறுத்தல் உண்டாயிற்று. அம்மா புத்தரம்மா, ரொம்பதான் உருகி வழியாதே. தானே இழுத்து கொண்டு புலம்பினால் அதையும். இதே கதை தொடரும். Thank L பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். Thank you for வாட்சிங். இன்னொரு கதையில் சந்திக்கலாம்.